அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொள்கிறதைப் போல உன்னை அவர் சுமந்து கொள்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை சுமந்து கொள்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகதல போஷபல குந்தனகதன மாக்கதி நீம நகதலபோ நிகாலதல போஷபல குந்தல ஹாதி நியானது நிமிக்கபல குது ரபலகதல யந்தனமா தீமன ஹோலதல போஷபல குந்தனகதன மாக்கப தீனி மனகதல போது ரீஹலதலபோ ரிமோனதல போஷபல குந்தன ஹாது நியா துரீம நகதலபா ரீமாக்கபோ ரபலுகுது ரியந்தன ஹாதி நியா துனீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலுது ரிஹான் துரீம நகதலபோ ரீமானதர போஷபல குந்தினியானது நிமெக்கப நகதலபோ தீகந்தலகாது நமோ கபோ லகலதலபா தீமானதர போஷபல குந்தலகாது நியானது நிமெக்கப லகதலபோ துரிகலதலபோ துரிகந்தனமோ நீஷமாக்கபோ ரகுலு துரியாந்தனமோ தகலகு துரியாந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரபுலு துரியாந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபுலு துரியாந்து ரீமனகாலதலபோ ஷபரகந்தொனியானதனமோ. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல உன்மேல் ஆதரவா இருக்கிற தேவன் அல்லவா. ரியாலது ரீமாக்கபனகதலபோ உன்னை காத்து தப்ப பண்ணுகிற தேவன் அல்லவா. ரீமனகாலதலகந்தன ஹோதனை மானதனமோ உண்மையா என்னை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் ரீகபா ரகலதர ஹந்துரி மனகதலபோ ஒருவரையும் ஒரு புறம்பே தள்ளாத தேவன் அல்லவா. ஒருபோதும் புறக்கணியாத தேவன் அல்லவா. ரியாலதுரி மிக்க மனகதலபோ நானே கடந்து வந்து விடுவிக்கிற தேவன் அல்லவா. ரீ மிக்கபா நகோதலோ ஷப கப நகது நியாந்துனி மனகதலபோ மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபையை உன்னை விட்டு விலக்காத தேவன் அல்லவா. ரீமன பாலதர போதுரி ஹந்துரி மனகதலபோ நித்திய கிருபையுடன் உனக்கு இரக்கம் செய்கிற தேவன் அல்லவா. ரீமாக்கபோ ரபிலுதுரிஹாந்து நீ மனகதலபோ ரியாதுரி மனகதலபோ உனக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா. தீமன பாலகதர ஹந்துரி மனகதலபோ உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. ரீமாக்கபோ ரகலதரபோ உன்னை கண்மணியை போல காத்து கொள்ளுகிற தேவன் அல்லவா. ரீமாக்கபோ ரபுலுதுரிஹாந்துரி மனகதலபோ கழுகு தன் செட்டைகளின் மேல் தன் குஞ்சுகளை சுமந்து கொள்கிறதை போல ரிஹாலதுரி மனகதலபோ கபரகதலபோ நான் உன்னை சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ மனகாலதல ஹந்து நீ மனகதலபோ உன் உள்ளம் ஒருபோதும் கலங்காதிருப்பதாக. தீமன பாலகதரி ஹந்துரி மனகதலபோ என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. ரியாலதலபோ ஷபரகந்துரி மனகதலபோ நான் உன்னை ஒருபோதும் திக்கட்டோராக விடேன், என்னிடமாய் உன்னை சேர்த்து கொள்வேன்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொள்கிறதை போல உன்னை அவர் சுமந்து கொள்கிற தேவன், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல உன்மேல் ஆதரவாயிருக்கிற தேவன், உன்னை காத்து தப்ப பண்ணுகிற தேவன், தன்னை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாத தேவன், ஒருபோதும் புறக்கணியாத தேவன், அவரே கடந்து வந்து விடுவிக்கிற தேவன், கண்மணியைப் போல உன்னை காத்து கொள்ளுகிற தேவன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் தன்னுடைய கிருபையை உன்னை விட்டு ஒருபோதும் விலக்காத தேவன், உனக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவன், உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை சுமந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். நீ ஒருபோதும் உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக, தேவன் மேலே விசுவாசமாயிருப்பாயாக. இதோ உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன் தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொள்கிறதை போல உம்முடைய பிள்ளைகளை சுமந்து கொள்ளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவரே, புறக்கணியாதவரே, கடந்து வந்து விடுவிக்கிற தேவனே, காத்து தப்ப பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகள் மேல் ஆதரவா இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலா இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா கபோ ரபுலு தூரி ஹந்தலகாது நமாக்கபலகுந்தனகதனமோ தியானதலபோ ஷபலகுந்தனகாதினியான துணி மே கபரகதுரியால துரி மே கபரகதலபோ திகாந்தனகதனமோ ஷப அலகுதுரி ஹாலதல மாக்கது நீமனகதலபோ ரிஹாந்து ரீமனகதலபோ கபரகுந்தலகதன மாதி நீமனகதலபோ ரிஷபாக்கபோ ரபுலு துரி ஹந்து லீமனகாதரஹா தீக்கமா நகலதலபோ கபலகு துரிஹாலதர மாக்கதி நீமனகதலபோ ரீமானகதர போக்கமனகதலபோ துரிஹந்தலகதன மாக்கபதி நீமனகதலபா ரிமோனதர போஷபலகதுரியாந்து ரீமனகதலபோ திகாலதுரீமி கபரகுந்தலகாது நீமனதர போஷபலகதலபோ திமேனிதிலே கபரகதலபோ ஷியாந்து நீமனகதலபோ கபரகதலபா மினஹோலதலபா ஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல உம்முடைய பிள்ளைகள் மேல் ஆதரவாயிருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை காத்து தப்ப பண்ணுகிறவரே, உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒருவரையும் புறக்கணியாதபடிக்கு, ஒருபோது புறம்பே தள்ளாதபடிக்கு நீரே கடந்து வந்து விடுவிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபையை உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக்காதவரே, நித்திய கிருபையுடன் நம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கும்படியாய் காத்திருக்கிறவரே, மனதுருகும்படியாய் எழுந்தருளுகிறவரே, கண்மணியை போல காத்தருளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொள்கிறதை போல உம்முடைய பிள்ளைகளை சுமந்து கொண்டிருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரகலதல பாஷியாத்து ரீமனகதலபோ ரீமனகதலபோ தரி ஹந்துரி மனகதலபோ. ஒருவராயினும் தகப்பனே அப்பா, எதை குறித்து தங்களுடைய உள்ளம் கலங்காத படிக்கு ராஜா, ரீமினீதல ஹந்தன ஹாதுன மானதரபோ, இவ்வளவு ஆதரவாய் தகப்பனே இரக்கம் செய்கிற சுமை அப்பா சுமந்து கொண்டிருக்கிற உம்மீதே விசுவாசமாயிருந்து தகப்பனே, ரீபா கபோ ரகலதுரி ஹந்துரி மனகதலபோ, ஒருபோதும் கலங்காதபடிக்கு தகப்பனே, ரீமா கபோ ரகலதரஹா துரி மனகாலதலபோ, என் தேவன் என்னை ஒருபோதும் திக்கட்டோராக விடார் என்று விசுவாசத்தோடு கூட ராஜா, ரீகபா ரகலதரபோ துரி ஹந்துரி மனகதலபோ, திடமனதோடு கூட தகப்பனே, ரீ மீ கபா ரகுலுதுரி ஹந்துரி மனகதலபோ, இரக்கம் செய்கிற தகப்பனே, ஹாலையில உம்முடைய தகப்பனே வருகையில உம்மையே தகப்பனை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமா நகதல போஷ பலகதுல ஹந்த நகதலமோ ரீமினி பாலதர ஹந்து ரீம நகதலமோ. அப்பா, உள்ளங்களை கலங்கடிக்கிற, கலங்க பண்ணுகிற, அவிசுவாசத்தை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் சத்துருவுடைய வஞ்சிக்கிற செயல்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு வெளியேறி போவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளங்களும் கலங்காதிருப்பதாக. ரீமினி பாலதர பாதுரி ஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலப, இரக்கம் செய்கிற, மனதுருகுகிற, காத்து தப்ப பண்ணுகிற, கடந்து தப்பு வைக்கிற ஆதரவோ இருக்கிற ரீமா நகதலபோ ஷபாலகதலபோ ரீமாக்கபோ ரகலதலபாதுரி ஹந்தரபோ ரிமாக்கபரகதலபோ, சுமந்து கொள்ளுகிற ரீமி நீபலகாலதல ஹந்து நீமனகதலபோ, உம்மிதே விசுவாசமாயிருப்பார்களாக. இதோ உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ரீவாக்க பார ஹுந்தர ஹாதுரியாலதர பாக்கப நகதனமோ ரீ மாக்கபோ ரகலது ரிஹாந்து ரீம நகதல வாக்கம நகதலபோ ரீ மாக்கம நகதுரி அந்து நீம நகதலபோ ஷபலகதலபோ ரீம நகதலபோ துரி அந்தர போலகதலபோ. உள்ளங்களில் கலக்கங்களை கொண்டு வருகிற ரீம நகதலப சத்துருவானவனே ரீமா கம நகதலபோ இப்பொழுது ஒவ்வொரு ஆத்மாக்களை விட்டு வெளியேறி செல்வாயாக. ரீ மாக்கப ரகதலபோ ஷியாந்து ரீம நகதலபோ. ஒரு தேவ பிள்ளை மீது உனக்கு அதிகாரம் இல்லை. ரீ மாக்கபா நீ மானதல ஹந்துரீமனை தலை நசுக்கப்பட்டவன் ரீ மாக்கப ரகதலபோ ஷியாந்துரி மனகதலபோ. உன் கிரியைகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக. ரீ மீனி தீரி கபா ரகதலபோ துரி ஹந்தனமோ. ஒரு தெய்வீக சமாதானம் சந்தோஷம் ஒவ்வொரு பிள்ளையுடைய உள்ளங்களை நிரப்புவதாக. இப்பொழுதே இப்பொழுதே நிரப்புவதாக இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில். ரீமான ஹந்தன ஹாது நீமனகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமனஹாதர வாக்கபன ஹோதரியாந்தனமோ. தேவன் மீதே விசுவாசத்தோடு கூட அப்பா உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஒவ்வொருவரும் ஆயத்தமாயிருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். எல்லா மனதின் கலக்கங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள் அப்பா, பயங்கரங்கள், ஆபத்துகள், தீமைகள் அப்பா எல்லாவற்றுக்கும் விலக்கி ராஜா. ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்தை என் தேவன் கிருபையாய் காத்து கொள்ளுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக. தெய்வீக சமாதானம் சந்தோஷம் ஒவ்வொரு தேசங்களையும் நிரப்புவதாக. ஒவ்வொரு தேச தலைவர்களுக்கிடையே உம்முடைய சமாதானம் ஆளட்டும் அப்பா, ஆளுகை செய்யட்டும் அப்பா, கடந்து வரட்டும் தகப்பனே. எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. இதோ தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே விசுவாசிக்கிறவர்களாய் தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுகிற அப்பா தகப்பனே உன்னதமான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் ஒவ்வொருவரும் மாறும்படியாய் தகப்பனே நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் ஒருவராய் தகப்பனே கைவிடப்படாதபடிக்கு தகப்பனே உம்மோடு கூட சேர்த்து கொள்ளப்பட ரிஹாலை எப்படி ஆறு தகப்பனே ஹாலே லூயா தகப்பனே உம்மீது தகப்பனே ஒருபோது விசுவாசத்தை விட்டு பின்வாங்காதபடிக்கு தகப்பனே தங்களுடைய உள்ளங்கள் கலங்காதபடிக்கு ராஜா சூழ்நிலைகளை பார்த்து கலங்காதபடிக்கு தகப்பனே உம்மீதே விசுவாசத்தோடு கூட தகப்பனே இதோ சீக்கிரமாய் வரப்போகிற உம்மையே சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.